இன்னைக்குதான் பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி பேசாம இருக்க முடியாது. இது யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்ற முடிவை நீங்க பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். அது வெளியானதுமே ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனம் என்ன, வழக்கம் போல நாடே போச்சு அப்படின்னு பதற ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ நாட்டை காப்பாற்ற வேண்டியது நாம தான் அப்படின்னு. நாட்டு உங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறது எங்க வேலை. நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சு. நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாளா உங்களால மட்டும்தான். ஆனா வந்த ஒன்றிய தேர்தல் வாக்குறுதி ரிலீஸ் ஆனதுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிருச்சு, வாங்க காப்பாத்துவோம், இருக்கிற ஆபத்து உங்களால. சோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்தை நான் சொல்லி அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸ்டாலினே சொல்லட்டும். ஸ்டாலின் இருக்கிறது கொளத்தூர் தொகுதி, இங்க இருந்து 15 கிலோமீட்டருக்கு வெளியே, அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். தேர்தல் வாக்குறுதி 51வது பக்கத்துல பாஜக ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் காமன் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுல இருக்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்றீங்க. ஓபன் லேண்ட்ஃபில் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு இல்லையா, அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்திருக்கு. அது ஏன் சென்னைக்கு முக்கியம் சொல்றேன், மத்திய சென்னை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்றீங்க. அதுல இருந்து ஸ்டாலினை கேட்கவும் ஆரம்பிக்கிறேன், என்ன ஆபத்து நீங்க உருவாக்குனீங்கன்னு. 1970கள்ல இங்க நகரமயமாக்கல் கொஞ்சம் பெருசா ஆகிட்டு இருக்கும் போது குப்பையை கொண்டு கொட்டுறதுக்கு இவங்க எடுத்த செலக்ட் பண்ண இடம் வந்து கொடுங்கையூர். கொடுங்கையூர்ல போய் கொட்டாங்க. இப்ப கொடுங்கையூர்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா வடசென்னை மக்கள் சொல்றேன், அதுல கூடுதலா சொல்றேன், வடசென்னை மக்கள் 24 எப்பவுமே சரி எம்பி தேர்தல் 1967ல இருந்து ஓட்டு போட்டது திமுகவுக்கு. ஆனா குப்பை கொட்டு நினைச்சா திமுக வடசென்னையில போய் கொட்டு நினைச்சாங்க. அப்பயே திமுக புத்தி என்னன்னு வடசென்னை மக்களுக்கு புரிஞ்சிருக்குமா இல்லையா? அதுக்கு அடுத்து 27 35 வருஷமா கொட்டி வச்சிருக்கான். அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் 66.6 லட்சம் டன்னு அந்த அளவு கொட்டி வச்சிருக்கான். எவ்வளவு இருக்கும் பாத்துங்க. அது ஒரு மைனிங் செக்டார் வந்து அள்ளி சுத்தம் பண்ற அளவுக்கு நிலைமை மோசம். ஆனா ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டாலின் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? அந்த வடசென்னை மக்களுக்கு அந்த கொடுங்கையூர்ல இருக்கக்கூடிய அந்த குப்பையை நாங்க அகற்றுவோம் சொல்லி கடந்த 20 வருஷமா வாக்குறுதி கொடுக்குறீங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாட்டுல ஆபத்து உருவாயிருச்சு. உங்களால ஓட்டு போட்ட மக்களுக்கு ஆபத்து இருக்கு. ஆனா அந்த கொடுங்கையூர் குப்பையை முழுமையா அகற்றுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச 170 கோடியோ 180 கோடியோ தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே, தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டாவது பகுதி கீழே 180 கோடி ஒதுக்குறாங்க. யாரு? பாஜக. பாஜக ஒதுக்கி இங்க ஏதாவது லாபம் இருக்கா என்ன? ஆனா ஒதுக்குறாங்க. அந்த இடத்தை சுத்தம் பண்றதுக்கு முனைப்பு காட்டுனதே பாஜக தான். அதை வாக்குறுதியா உள்ள கொடுத்தாங்க பாருங்க. அதை மட்டும் கிடையாது, எல்லா நகரங்களையும் இதான் நிலைமை. அந்த எல்லா நகரங்களையும் சுத்தப்படுத்தணும்னு நினைச்சாங்க பாருங்க. தான் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், தான் சுத்தமா இருக்கணும், தான் நாடு சுத்தமா இருக்கணும். எவன் ஒருத்தன் சுத்தத்தை பத்தி யோசிக்கிறானோ அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களும் சேர்ந்து வரும். அதான் ஆட்சியாளர்களுக்கு தேவையானது.
இங்க அதான் நான் சொல்லுவேன், அந்த ஓபன் லேண்ட்ஃபில் ஃப்ரீ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டுல எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாஜக நரேந்திர மோடி தலைமையிலான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா எப்ப வாக்கு கேட்க முடியுது, இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்க முடியுது அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யாரும் மாத்தி போறதே இல்லை. RSS உடைய ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர் சொன்னாரு, பாஜக உலகத்திலே பரிசுத்தமான கட்சி நாங்க சொல்லல, RSS மூத்த முடியாது. ஆனா நாட்டை இன்னைக்கு நிர்வகிக்கக்கூடிய, நாட்டை தகுதியா நடத்தி கொண்டு போய் அடுத்த 100 வருஷம் 50 வருஷத்துக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். எல்லா பேருமே யோக்கிய நம்ம சொல்லல, ஆனா நாட்டை காப்பாத்தி கொண்டு போய் ஒரு நல்ல நிலைமை கொண்டு நிப்பாட்டணும்னு ஒரு 4 மனுஷன் யோசிக்கிறானா அது அந்த கட்சியில மட்டும் தான் இருக்கான். அதனாலதான் நரேந்திர மோடின்ற மனுஷன் இங்க பிரதமர் ஆகணும்னு நம்ம விரும்புறோம். அதுல ஒரு நேர்மை இருந்தது. இவங்க எப்படி எதை நோக்கி நகர்றாங்க, என்ன லாப கணக்கோட நகர்றாங்க, இவங்க 26 எது இயங்க தோன்றுது, ரொம்ப தீவிரமா இயங்குறாங்க அப்படின்னா நாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அது இருக்கிறவன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அது இருக்கிறவன் அரசியலுக்குள்ள வரணும், அப்ப நாடு உருப்பட்டுரும். அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்கார்ந்து இருக்குது, திமுக உட்கார்ந்து இருக்குது. உங்களால நாடுக்கு ஆபத்து வந்திருக்குது, நீங்க எதுக்கு பதறீங்க? நான் கேட்கிறேன் ஸ்டாலினுக்கு. இப்ப அந்த கொடுங்கையூருக்கு குப்பையில இருந்து அடுத்து அப்படி வரேன். இப்ப இது மாதிரி விஷயங்கள் வரும்போது, அதாவது நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும், ஏதாவது ஒரு தீர்வு தேவை. இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே ஜெர்மன் டெக்னாலஜி, இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு பேரு, இல்லாட்டி ஜப்பான் டெக்னாலஜி. நாட்டுக்குள்ள எவனுக்குமே அறிவே இல்லையா? இருக்கக்கூடிய அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுறது, இங்க இருக்கிற அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் அறிவை இறக்குமதி பண்றது, இந்த வேலையா தெரிவானுங்க. நம்ம ஊர்ல சட்டமன்றம் கட்டுறதுக்கு ஜெர்மனிக்கு போனாங்க, நமக்கு புரியவே இல்லை, இங்க கட்டுறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வகையில இதை என்ன சொல்றேன்னா, அந்த வகையில உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலாவது கட்சி எதுனா பாஜக. நான் உறுதியா சொல்லுவேன். இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய, நீங்க வேணா போய் எடுத்து பாத்துக்கோ, 76 பக்கம் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில 12 இடங்கள்ல உள்நாட்டு கண்டுபிடிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பாங்க. அது எல்லா இடங்களும் தெளிவுபடுத்துறாங்க. விவசாயிகள் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது, மீனவர்கள் பிரச்சனை தொடும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கிறோம், விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆகட்டும், இது எல்லாமே நாங்க சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புறோம். ஆனா உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி அதான் புரியும். அப்ப உள்நாட்டின் கண்டுபிடிப்புல உள்நாட்டுடைய மூளையை பயன்படுத்த விரும்புறாங்க. இததான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். எப்ப படிச்சு எல்லாம் வெளியே போய் நினைப்பாங்க. ஆனா பாஜக வந்த இந்த 15 வருஷங்கள்ல, இந்த 10 வருஷங்கள்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப இந்தியா திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு. அது எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும்? பாஜக முடிச்சிருக்கு, முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசாங்கம் முடிச்சிருக்கு. அதனால சொல்றேன், நரேந்திர மோடி மீண்டும் அவரா இறங்குன்னு நினைக்கிற வரைக்கும் அவர் தான் பிரதமரா இருக்கணும். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தால சண்டை போட்டு மாதிரி தோணும் இந்த சோசியல் மீடியால. அவர் ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா மொத்தமா வந்து கத்து கத்துன்னு கத்துவானுங்க, சொல்லவே தேவையில்ல. திமுகவுக்கு அசிங்கமான வார்த்தை நல்லாவே வரும். அவன் பொறப்பே எப்படி இருப்பான்னு வச்சுக்கோங்க. நான் பக்கம் பக்கமா எழுதுவோம். அப்பெல்லாம் கொஞ்சம் நினைப்பேன், இது எப்படி திருந்தும் எப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்ப போன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கன்னா, மாதாஸ் உங்களுக்கு கொலை மிரட்டல் வரலையா, உங்களை எவ்வளவு கொலை பண்ண ட்ரை பண்ணலையா, அந்த அளவுல பேசுவானுங்க. நீ முடிஞ்சதை பாத்துக்கடான்னுவேன். அது உண்மைதான். ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமா திமுக இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே உருவாயிருக்கு. 2019 உருவாயிருக்கு, 2021 உருவாயிருக்குன்னா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியா நரேந்திர மோடி வந்துருவாரு, எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது. ஆனா எனக்கு இருக்க சந்தோஷம் என்னன்னா, இங்க சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டோம். அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்தமா வீழ்த்திருக்கான அந்த கூட்டத்தை உருவாக்கி இருக்கோம். அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன்.